வெண்முரசு நீலம் 4 பகுதி 2 சொல்லெழுதல். கன்றுகளின் கழுத்து மணியோசைகள் சூழ்ந்த பர்சானபுரியின் ஊர்மன்றில் நின்றிருந்த கல்லால மரத்தின் அடியில் மரப்பீடத்தின் மேல் புலித்தோலை போட்டு அமர்ந்து கொண்டு ஆயர்குடியின் முதுதாதை மகிபானு தன் தொல்குடியின் கதையைச் சொன்னார். எதிரே இருந்த ஏகநம்ஷையின் சிற்றாலயத்துக்குள் நெய்ச்சுடர் நின்றெரிய கருணாகத் தொகை போலெழுந்த 16 கைகளிலும் கொலை ஆயுதங்களுடன் செவ்வேரக் கண்கள் ஒளிவிட வெண்பல் வாய்திறந்து வெறிக்கோலம் கொண்டு நின்றிருந்தாள் அன்னை. அவள் முன் படைக்கப்பட்டிருந்த செம்மலர்களும் அரிசிப் பொரியும் காற்றில் பறந்து முற்றத்தில் வீழ்ந்து கிடந்தன. வாசிப்பது சந்தீப். மன்று முன்னால் குளிருக்கு மரவுரிகளை போர்த்தியமர்ந்த மூதமையரின் மடிவெம்மையில் ஒண்டி அமர்ந்து திரண்ட நீள்விழிகளுடன் குழந்தைகள் கதை கேட்டிருந்தன. தரையிலிட்ட பாய்களில் அமர்ந்த பெண்களும் கால்களை கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்த ஆண்களும் அறியும் தோறும் அறிய விரும்பும் தொல்கதையை ஒவ்வொரு சொல்லாக மீண்டும் கேட்டனர். கால் நீட்டி அமர்ந்திருந்த முதியவர்கள் அந்த மன்றில் முன்பிருந்து அக்கதையைச் சொன்ன அத்தனை பேரின் சொற்களும் அங்கே நிறைந்த குளிர்காற்றில் இருப்பதாக உணர்ந்தனர். ஒற்றைப் பெருஞ்சொல்லால் உலகு படைத்து உத்தமரான அத்ரி பிரஜாபதிக்கும் அனசூயைக்கும் பிறந்த மைந்தர்கள் மூவர் முதன்மையானவர்கள். சந்திரன், துர்வாசர், தத்தாத்ரேயர் ஆகியோரை ஆயர்குடிகள் வணங்குகின்றன. சந்திரனிலிருந்து புதன் பிறந்தான். புதனிலிருந்து புரூரவஸ், ஆயுஷ், நகுஷன், யயாதி என்று குலமுறை தொடர்ந்து அறந்திகழ்ந்தது இம்மண்ணில். மூதாதை யயாதியை வாழ்த்துவோம். அவரது குருதி நம் வனங்களில் வேங்கையும் கொன்றையுமாக மலர்க. அவரது கண்ணீர் நமது வனங்களில் கடம்பும் மருதமுமாக மலர்க. அவரது சொற்கள் நம் எண்ணங்களில் வேரோடு இலை தழைத்து எழுக. மகிபானு கைகூப்பி வணங்கினார். யயாதி மாமன்னர் மணந்தவள் அசுரர் குலத்தரசி தேவயானி. தேவயானிக்கு மணிவயிறு வாய்த்தவர் நம் குலமூதாதை யது. யதுவின் குருதி முளைத்த குலமென்பதனால் நாம் யாதவர். தந்தை சொல்லேற்று யது தன் கோலோன்ற நிலம் தேடி வந்து கோடையில் மெலிந்தோடிய பர்ணசா ஆற்றின் கரையில் அமைத்த நன்னாடே முதல் யாதவ மண் என்பார்கள். ஒவ்வொரு குடியில் இருந்தும் 12 வருடங்களுக்கொரு முறை பர்ணசா நதிக்கரைக்குச் சென்று ஊற்று தோண்டி நீராடி யதுவின் கால்பட்ட மண்ணெடுத்து கைப்பிடிக்குவையாக்கி மலரும் நீரும் கொடுத்து வணங்கி மீளும் மரபு கொண்டவர் யாதவர். நானும் அவ்வண்ணம் சென்று என் கடன் கழித்துள்ளேன் என்றார் மகிபானு. மகிபானுவின் முதுகுரல் அவர்பின் எழுந்த கரியவானின் விண்மீனுடன் சேர்ந்து நடுங்கி ஒலித்தது. குலத்தோரே கேளுங்கள், யாதவ முதல்மன் யதுவுக்கு சஹஸ்ரஜித், குரோஷ்டன், நளன், ரீபு என மைந்தர் நால்வர். சஹஸ்ரஜித்துக்கு சதஜித் என்னும் மைந்தன் பிறந்தான். சதஜித்துக்கு பிறந்தவர்கள் மகாபயன், வேணுஹயன், ஹேகயன் என்ற மூவர். ஏகவீரன் என்று நம் மன்றுதோறும் அமர்ந்து மலர் கொள்பவர் ஹேகயரே.
யாதவப் பெருங்குலம் வேலேந்தி வென்றதும் கோலேந்தி அமர்ந்ததும் குடிசொல்லி நின்றதும் சொல்நிறுத்திச் சென்றதும் ஹேகய சக்கரவர்த்தியின் காலத்திலேயே. யாதவர் சொல் உள்ளவரை வாழும் நங்குலத்து முதல் மன்னர் கார்த்தவீரியர் பிறந்ததும் ஹேகயகுலத்திலேயே என்றறிக. ஆயிரம் தோள் கொண்டான் அணையா பெரும் புகழைப் பாடுகின்றன யாதவர் நிலத்தில் துளை கொண்ட மூங்கில்களெல்லாம். அவன் வாழ்க. ஹேகய பெருங்குலம் 5 ஜனபதங்களாக பிரிந்து விதிஹோத்திரர்கள், ஷாரீதர்கள், போஜர்கள், அவந்தியர், துண்டிகேரர்கள் என்னும் அரசுகளாகியது. 5 விரல்களாலும் யமுனாவர்த்தத்தை அள்ளிப்பற்றிதான் கொண்டது யமுனை. அமர்ந்திருக்கும் ஆமையே அவர்களின் குலமுத்திரையாக ஆகியது. அவர்களின் கலங்களில் நெய்யும் உள்ளங்களில் வாய்மையும் நிறைந்தன. ஆக்னேயர்கள் என அவர்களை அரசர்கள் வணங்கினர். எங்களை அரசர்கள் அறிய வேண்டாம், வைதிகர் அறிய வேண்டாம், க்ஷத்திரியர் எங்களை எண்ணவும் வேண்டாம், அவிகொள்ள வந்து நிற்கும் தெய்வங்களனைத்தும் எங்களை அறியும் என்றனர் யாதவர். மாகிஷ்மதியை ஆண்ட கார்த்தவீரியனுக்கு ஜெயத்துவஜன், சூரசேனன், விருஷபன், மது, ஊர்ஜிதன் என மைந்தர்கள் ஐவர். மதுவுக்குப் பிறந்தவர் விருஷ்ணை. இனியவர்களே, விருஷ்ணையின் மைந்தர்கள் விருஷ்ணைகுலம் எனப்பட்டனர். விருஷ்ணைக்கு சுமித்ரன், யுதாஜித், வசு, சார்வபௌமன் என மைந்தர் நால்வர். யுதாஜித்தின் உடல் விரிந்த முளைகளையே விருஷ்ணைகுலம் என்றனர் சான்றோர். சினி, சத்யகன், சாத்யகி, ஜயன், குணி, அனுமித்ரன், பிருஸ்னி, சித்ரரதன், விடூரதன் என நீர்கண்ட நிலமெங்கும் தழைக்கும் புல் என எழுந்தது விருஷ்ணிகுலம். விருஷ்ணிகுலத்து விடூரதர் கருநீர் யமுனையின் கரைசேர் மாநகர் மதுரையை ஆண்டார். ஹேகயகுலத்து ஏகவீரர் அமைத்து அந்நகர் 1000 யாதவப் பெருங்குலங்களால் நெய்பெய்து எழுப்பப்படும் வேள்வித்தீ என பெருகிக் கொண்டிருந்தது. நெய்யை நாடிய தெய்வங்களெல்லாம் எரியில் எழுந்து வந்து மதுரா மதுரா என்றே நாத்துடித்தன. ஆக்னேயபுரி என்றும் கோபாலபுரி என்று மதுபுரி என்றும் மாயாபுரி என்றும் கவிஞர் அதை வாழ்த்தினர். விருஷ்ணைகுலத்து விடூரதரின் கோல் நின்ற நகர் வேதச்சொல் நின்ற நெடுங்களம் என விண்ணவர்க்கு உவப்பானதாக இருந்தது. என் குலமே, இங்கமர்ந்து எளியேனின் கல்லாச் சொல் தேர்ந்து சொல்லத்தக்கதோ யாதவகுலப் பெருமை? கார்மேகத்தை தன் கீழ் என்னலாம் கருங்குருவி. அதன் குரல் இடியோசைக்கு நிகர்கொள்ளுமா என்ன? பிரேக் டைம் 05S. விடூரதரின் கொடிவழி வந்த மைந்தர் ஹிருதீகர். ஹிருதீகரின் மைந்தர் தேவபிதூஷர் பெற்ற சூரசேனரே மதுராவுக்கு உரிமை கொண்டவர். மைந்தர்களே, மண்ணாள்வோன் ஒரு கையில் அனலும் மறு கையில் புனலும் கொண்டிருக்க வேண்டும் என்கின்றன நூல்கள்.
எரிதலும் அணைதலுமாக அவன் நின்றாக வேண்டும். படர்தலும் குளிர்தலுமாக அவன் சொல் அமைந்தாக வேண்டும். மண்ணில் வாழ்கின்றாள் பேராசையின் தெய்வமான திருஷ்ணை. அன்னை பெரும்பசுவின் கருணை விழிகளிலேயே அனலென குடியேறும் பேராற்றல் கொண்டவள் அவள். மண்ணை ஒரு கண்ணால் நோக்கும் மன்னன் மறுகண்ணால் தன் மூதாதையரின் சொல்லையும் நோக்கியாக வேண்டும். யாதவகுடி செய்த பாவத்தால் அறம்பிழைத்தார் விடூரதரின் மெய்த்தம்பி குங்குரர். விடூரதரின் கொடிவழியை மதுராவிலிருந்து துரத்தி நகரை படை கொண்டு பற்றிக் கொண்டார். குங்குரரின் கொடிவழி வனி, புலோமன், கபோதரோமன், தும்புரு, துந்துபி, தரித்ரன், வசு, நாகுகன், ஆகுகன் என வளர்ந்தது. ஆகுகரின் மைந்தர்கள் உக்ரசேனரும் தேவகரும். உக்ரசேனர் மதுராபுரியின் மணிமுடி சூடினார். தேவகர் உத்தரமதுராவுக்கு அரசரானார். விதர்ப்ப நாட்டு வேடர்குல மன்னர் சத்யகேதுவின் மகள் பத்மாவதியை மணந்தார் உக்ரசேனர். அவள் வயிற்றில் பிறந்தவர் மதுராபுரியின் முடிகொண்டுள்ள கம்சதேவர். இளையோரே, அடித்தளத்தில் அளவு பிழைத்து மாளிகை கோபுரத்தில் கோணலையே காட்டும் என்றறிக. மூத்தோர் நெறிமீறும் முதலடியிலேயே முற்றழிவின் முதற் சொல்லும் சொல்லப்பட்டுவிட்டது. வாழும் மானுடரைச் சுற்றி நிறைந்திருக்கின்றது மூதாதையரின் மூச்சு. அறிந்தவற்றை மீறலாகும், அறியாமல் இங்கிருக்கும் அவர்களை எவர் மீறிச் செல்ல முடியும்? விருஷ்டிகுலத்து சூரசேனரின் மைந்தர் வசுதேவர் தந்தை சொல் கேளாது தன் விருப்பை வழிகாட்ட மதுராபுரிக்குச் சென்று உக்ரசேனரின் அமைச்சரானார். அவர் தங்கை பிரதை மார்த்திகாவதியின் போஜர்குலத்து குந்தி போஜரின் மகளாகச் சென்றாள். வசுதேவரை தன்னுடன் வைத்து விருஷ்டிகுலத்தை வென்றெடுக்கலாம் என்று எண்ணினார் கம்சர். குந்தியை மணந்து போஜர்களையும் வென்றால் யாதவகுலங்களனைத்தையும் ஆளும் முதன்மை கொள்ளலாம் என்று திட்டமிட்டார். குந்தி தேவியோ அஸ்தினபுரியின் அரசியாகச் சென்றாள். அஸ்தினபுரியுடன் பகைமை கொண்டு மகதத்தின் அரசர் ஜராசந்தனிடம் சென்று கம்சர் பணிந்தார். ஜராசந்தரின் ஆசை மனைவியர் பெற்ற ஆஸ்தி, பிராப்தி என்னும் இரு அரசமகளிரை மணந்து மகதத்தின் பெரும்படைகளை அழைத்து வந்து மதுராபுரியை நிறைத்தார். யாதவர்களின் தொல்நகரில் இன்று மகதர்களின் வேல்கள் மின்னி நிறைந்துள்ளன. நம்குடி மூதாதையர் பெயர்களை மகத நாட்டு வீரர்கள் விரல் சுட்டி அதட்டி அருகழைப்பதை நான் கேட்டேன். மண்ணிலவருக்கும் மிடிமை செய்யா நம் முதுகுடி மூத்தோர் நாணி தலை குனிந்து நகர் நீங்கும் கண்ணீர் துளிகளைக் கண்டேன். விண்ணிலமர்ந்த ஹேகையரும் கார்த்தவீரியரும் எழுப்பிய நீள்மூச்சின் வெம்மையை என் உடலெங்கும் அறிந்தேன். உத்தர மதுராபுரியையும் ஒருங்கிணைத்து மதுராபுரியை விரித்தெடுக்க விழைந்தார் கம்சர்.
தேவகரின் மைந்தர்களான தேவானன், உபதேவன், சுதேவன், தேவரக்ஷகன் என்னும் 4 பெருவீரர்கள் இருக்கையில் போர் மூலம் அது நிகழாதென்றிருந்தார். ஆகவே தேவகியை தன் அமைச்சர் வசுதேவருக்கு மகற்கோள் எடுப்பதொன்றே வழி என்று எண்ணி தூதனுப்பினார். தூதனை வணங்கி மதுராபுரியின் மண் வேண்டுமா என்று என் மகளே சொல்லட்டும் என்று சொல்லியனுப்பினார் தேவகர். அறத்தை வெல்லும் ஆசை கொண்ட கம்சரை அஞ்சிய தேவகர் தன் மகளுக்கு தன்மண ஏற்பு நிகழ்வை அமைத்திருந்தார். 18 யாதவகுலங்களுக்கும் அழைப்பிருந்தமையால் நானும் என் 3 தோழர்களும் அவ்விழாவுக்குச் சென்றிருந்தோம். க்ஷத்திரிய மன்னர்களும் விழாவுக்கு வரவேண்டுமென்று தூதர்களை நாடெங்கும் அனுப்பியிருந்தார் தேவகர். யமுனையின் பெருக்கில் கொடிகள் அசையும் அணிப்படகுகள் பாய் புடைத்து வந்து கொண்டே இருந்தன. உத்தரமதுராபுரியின் தெருக்களிலெங்கும் ஒரே பேச்சுதான் நிகழ்ந்து கொண்டிருந்தது. தங்கையின் திருமணத்துக்கு மதுராபுரியின் கம்சதேவருக்கு அழைப்பில்லை. நாங்கள் தங்கிய ஆக்னேய சத்திரத்திலும் இரவெல்லாம் அதுவே பேச்சாக இருந்தது. இளவரசி தேவகிக்கும் விருஷ்டிகுலத்து வசுதேவருக்கும் காதல் இருந்ததாக ஒரு செய்தி நகரில் உலவுவதாக சித்திரபதத்தில் இருந்து வந்த யாதவராகிய தாமசர் சொன்னார். தாசிகள் சொல்லும் செய்திகளை நம்பியா அரசு சூழ்வது என்று நான் சினந்து கேட்டேன். இளவரசிக்கு வசுதேவரை பிடித்திருந்தால் தேவகர் ஏன் அதை மறுக்க வேண்டும் என்றேன். முதியாதவரே, வசுதேவர் இன்று கம்சரின் கையிலிருக்கும் சிறு பாவை மட்டுமே என்றார் தாமசர். சினம் கொண்டெழுந்து விருஷ்டிகுலத்தின் கொழுந்து ஒருபோதும் வாடுவதில்லை யாதவரே என்று நான் கூவினேன். விடூரதரின் கொடி வழி வந்தவர் சூரசேனரின் மைந்தர் எவருக்கும் அடிமை சொல்ல மாட்டார். அவர் வந்து தேவகியை கைப்பிடித்துக் கொண்டு சென்றால் அவரது கொடிக்கீழே யாதவகுலங்கள் அணிவகுக்கும். மதுராபுரியின் கொடியன்றி வேறேதும் யமுனையில் பறக்காது என்றேன். ஆனால் அங்கிருந்த எவரும் என் குரலை ஏற்கவில்லை என்று அவர்களின் அமைதியைக் கண்டு அறிந்து கொண்டேன். பத்ரவனத்தின் நெய்வணிகரான ரிஷபாக்ஷர் விரைவில் எரியும் மரம் விறகாவதில்லை என்றபோது அனைவரும் தலையசைத்தனர். மறுநாள் மணநிகழ்வுக்காக நகர்மன்றுக்குச் சென்றபோதுதான் ஏறுதழுவலையே மணநெறியாக தேவகர் அறிவித்திருப்பதை அறிந்தேன். ரிஷபாக்ஷர், இப்போது அறிந்து கொள்ளுங்கள் முதியாதவரே. நூல் கற்று நெறிதேறும் வசுதேவர் ஒருபோதும் மணமன்றில் வந்து நின்றுவிடலாகாதென்றே இந்நெறியை வைத்துள்ளார் தேவகர் என்றார். அங்கிருந்த அத்தனை நெஞ்சங்களிலும் ஓடியது அவ்வெண்ணமே என்று முகங்கள் தோறும் சென்றமர்ந்து எழுந்த என் விழிகள் அறிந்தன. மன்று அமர்ந்து அவை நோக்கி வியந்து கொண்டேன், அங்குள்ள ஒவ்வொருவரும் விழைவதெதை என்று. இளையோரே, எப்போதும் மக்கள் விழைவது இயலாதது நிகழ்வதையே. மன்று நின்றது மாகாளை ஒன்று. மின்னும் கூர்முனை பொருத்திய கொம்புகளுடன் மலையிறங்கி வந்த பெரும்பாறை போன்ற கரிய காளைக்களிறு.
தோரணங்களாடிய அவை மேடையில் தேவகர் தன் அரசியுடன் வந்தமர்வதை அமைச்சரும் படைத்தலைவரும் கொலுக்கொள்வதை வேதநாதத்தை மங்கலப் பேரொலிகளை முறைமைச் சொற்களை வாழ்த்தொலிகளை எதையும் கருதாமல் அவ்விருதை மட்டுமே நோக்கி அமர்ந்திருந்தேன். அதன் சின்னஞ்சிறு விழிகளில் தேங்கிய மதத்தைக் கண்டபோது காதலின் விரைவெழுந்து வசுதேவர் வந்து நின்றுவிடலாகாதே என்று அஞ்சினேன். மைந்தரே, 100 மதையர்களை களம் பற்றி வென்றவன் நான். அவ்விருதுக்கு நிகரான ஒன்றைக் கண்டதில்லை. செருக்கடித்து முன்காலால் மண்கிளறி தலைசாய்த்து விழி உருட்டி மூச்சு சீறி நின்றது. பெருவெள்ளமெழுந்த யமுனை போல அதன் உடல் ஆங்காங்கே சிலிர்த்துக் கொண்டது. அதன் கொம்பில் கட்டப்பட்டிருந்தது தேவகியின் கழுத்தில் அணியப்பட வேண்டிய மஞ்சள் நூல் மணிமங்கலம். சுற்றிலும் பட்டு விதானங்களுக்கு கீழே அமைந்த அணியிருக்கைகளில் இளமன்னர் அமர்ந்திருந்தனர். அங்கனும் வங்கனும் கங்கனும் கலிங்கனும் மாவலியும் தேவலனும் என க்ஷத்ரியர் 18 அங்கு வந்திருந்தனர். 108 யாதவ குடித்தலைவர் வந்திருந்தனர். இளையோர் தசை புடைத்த கைகளால் மீசையை வருடி எருதை நோக்கி நின்றனர். அன்றுதான் துவள்கொடி போல் உடல் கொண்ட தேவகியை நான் முதலில் பார்த்தேன். நீளச் செம்முகத்தில் அகன்ற கருவிழிகள் அடைகாக்கும் கருங்குருவி போல வெண்விழிகள் மேல் சிறகு செறித்திருப்பதைக் கண்டதுமே அவள் உள்ளத்தை அறிந்து கொண்டேன். அவையமர்ந்ததுமே அவள் மன்று முழுக்க விழுதுழாவி பின் தலை குனிந்து நெட்டியிருத்ததைக் கண்டு அவள் தேடுவது எவரை என்றும் உணர்ந்து கொண்டேன். அவர் அங்கிருக்க வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொண்டேன். ஆனால் உத்தர மதுராபுரியைச் சுற்றி தன் முழு படைகளையும் நிறுத்தி நீரிலும் நிலத்திலும் மதுராபுரியின் பாதைகளனைத்தையும் மூடியிருந்தார் தேவகர். எதிர்ப்படும் ஒவ்வொரு வீரனின் விழிகளிலும் படைக்கல முனைகளிலும் இருந்த தேடலை நினைவு கூர்ந்தேன். நலம் திகழ்க என்று என் நெஞ்சுக்கு நானே சொல்லி அமர்ந்திருந்தேன். அரியணையில் அமர்ந்திருந்த தேவகர் விழிசரித்து அருகே வணங்கிய அமைச்சர்களுக்கு ஆணைகளை இட்டுக்கொண்டே இருப்பதைக் கண்டேன். நிமித்திகன் எழுந்து யாதவகுல முறையைக் கிளத்தினான். மண் வாழ்த்தும் நீர் வாழ்த்தும் குடிவாழ்த்தும் கோன் வாழ்த்தும் சொல்லி மணமன்றின் முறைமைகளை அறிவித்தான். எருது கொள்ளலே மணநெறி என்று அவன் சொன்னதும் அவை பேரொலி எழுப்பி அதை வரவேற்றது. மணம் கொள்ள வந்தவர்கள் மேலாடைகளைந்து கச்சேரிக்கு களம் வந்து நின்றனர். ஆனால் மேடை முகப்பு திறந்து காளை வெளிவந்ததும் களம் வந்தவர்களில் பலர் பின் நடந்தனர். அவர்களைக் கண்டு அவையினர் எக்காளமிட்டு கூவி நகைத்தனர். மதவிழிகளால் மன்றை நோக்கி கனத்த குளம்புகளை மெல்ல எடுத்து வைத்து சரிந்த பெருந்திமில் மெல்ல குலைந்த செய்ய கழுத்து தசைவளைவுகள் உலைந்து உலைந்தாட செம்மண் பரவிய களத்திற்கு வந்து கூரொளி மின்னிய கொம்புகளைத் தாழ்த்தி அசையாமல் நின்றது எருது. அதன் மூச்சின் ஒலியை அனைவரும் கேட்டனர். அதன் உடல் சிலிர்ப்பை அனைவரும் கண்டனர்.
சிரிப்புகள் அடங்கி அஞ்சிய விழிகளாக ஆயிற்று ஆயர் பெருஞ்சபை. எருது முன்னெழுந்தோறும் அங்கனும் வங்கனும் அஞ்சி பின்வாங்குவதைக் கண்டேன். மாளவன் தன் கைகளை முன்னால் நீட்டி மெல்லச் சென்று விலாவணைய நாகமென சீறித் திரும்பி அவனை கொம்பிலெடுத்து குலைத்து வீசியது எருது. சிறுத்தைகள் போல பாய்ந்து அதன் மேல் விழுந்தனர் இளையோர். கருணாகப் பின்னல் போல கைகள் அதைச் சுற்றிக் கொண்டன. இளையோரே, அவர்கள் கால்கள் காற்றில் சுழல அலறி எழுந்து சிதறி விழுந்ததையே அங்கிருந்தோர் கண்டோம். இடிந்த வீட்டின் உத்தரங்களும் தூண்களும் போல கிடந்த அரசர்கள் மீது குளம்பு தூக்கி வைத்து குதித்து வந்து நாற்புறமும் நோக்கி சீறிச் செருக்கடித்து மண் தோண்டிப் பறக்க வைத்து நின்றது காளை. தேவகரின் அவை பெண்டிர் தங்கள் நெஞ்சங்களை கைகொண்டு பற்றி திகைத்து அமர்ந்திருந்தனர். இளவரசியர் சுருதேவியும் யசோதையும் சுருதிஷ்ரவையும் ஸ்ரீதேவியும் உபதேவியும் ஸ்வரூபையும் பெருமூச்சு விட்டு மெல்ல அமைந்தனர். நடுவே தேவகி கண்ணீர் வழிய அவைக்களத்தை நோக்கி அமர்ந்திருந்தாள். இளையோரே, அன்று அப்பெண்டிரின் கைகவரும் ஆண்மகனே அவை நிற்கவில்லை என்றுதான் அனைவரும் எண்ணினர். அப்போது தேவகரின் சேடியர் நடுவிருந்து செம்மஞ்சள் ஆடையணிந்த முதுசேடி ஒருத்தி எழுந்து மன்று நோக்கி ஓடிவரக் கண்டோம். உடனே அவை அறிந்து கொண்டது அது கம்சதேவர் என்று. அவை கொலுமர்ந்து தேவகர் எழுந்து கை நீட்டி ஆணையிட்டு கூவ அதற்குள் மேலாடை களைந்து இடைக்கச்சை இறுக்கி கம்சர் களம் வந்து நின்றுவிட்டார். திகைத்து எழுந்து நின்ற தேவகரின் விரித்த கரங்கள் அசைவிழந்தன. கம்சர் தொடைகளை ஓங்கி அறைந்த ஒலிகேட்டு பெருங்காளை சினந்து சீறி தலை தாழ்த்தியது. அதன் பின்னங்கால் மண்ணைக் கிளற குறியவால் சுழன்று சுழித்து நின்றது. காளை பாய்வதற்குள் கம்சர் பாய்ந்து அதன் கொம்புகளைப் பற்றிக் கொண்டார். தன் வலக்காலை அதன் முன்னிரு கால்களுக்கு நடுவே செலுத்தி உந்தி நிலையிழையச் செய்து மண்ணில் சரித்தார். பேரொலியுடன் மண்ணை அரைந்து விழுந்து நான்கு கால்களையும் உதைத்துத் துடித்த காளையின் கொம்பிலிருந்த மங்கல நாணை பறித்தெடுத்து எழுந்து நின்று தன் தோள்களை ஓங்கியறைந்து, இது என் நண்பன் வசுதேவனுக்காக நான் வென்ற மங்கல நாண். இதை எதிர்ப்பவன் எவனும் இக்கணமே இங்கு களமிறங்கலாம் என்றார். வங்கன் கைதூக்கி வாழ்க மதுராதிபன் என்று கூவ பிற மன்னர்களும் வாழ்த்துரை எழுப்பினர். தேவகரின் படைப்பிரிவிலிருந்து மூன்று குதிரைகள் இழுத்து விரைவுத்தேர் படையரணை உடைத்து உள்ளே வந்தது. சூதனைப் போல் தலைக்கச்சை அணிந்து ரதத்தில் நின்ற வசுதேவரைக் கண்டதும் அவை பெண்டிர் நடுவிலிருந்து தேவகி இறங்கி ஓடிவந்து அவர் கைகளைப் பற்றிக் கொண்டாள். ரதமோட்டி வந்து சினி வாள் சுழற்றி முன் சென்று அவையமர்ந்த இளவரசியரை கூட்டி வந்து ரதத்தில் ஏற்றிக் கொண்டார். படைக்கலமேந்தி ஓடிவந்த வீரர்களை வீழ்த்தி விரைந்து சென்ற கம்சர் அமரத்தில் ஏறிக்கொள்ள தேவகியை தூக்கி தேர்த்தட்டில் ஏற்றிக்கொண்டு வசுதேவர் நின்றார்.
சினந்தெழுந்து குதிரைகளில் ஏறி வந்தனர் இளவரசர்கள். பறந்தெழுந்த அம்புகளையும் வேல்களையும் விலக்கி துள்ளி ஆர்ப்பரித்து ஊர்மக்கள் குரல் நடுவே தேரை ஓட்டிச் சென்றார் கம்சர். அவருக்குப் பின்னால் 100 விரைவுத் தேர்கள் வில்லாளிகளுடன் துரத்திச் செல்ல வில்லேந்தி நாணலித்து முன்னால் எழுந்தனர் தேவகரின் மைந்தர். மன்றிலிருந்து எழுந்தோடி காவல் கோபுரம் ஒன்றில் ஏறிச் சென்று அவ்விரைவாடலை நான் கண்டேன். மண்ணில் பரந்த செம்மேகமென புழுதி சுருண்டெழ அதன் மேல் சகடங்கள் அதிர ஆட்சிகள் கூவ கொடிகள் துடிதுடிக்க நிலம் நடுங்கி ஊரிடிந்து சரியும் பேரொலி எழுப்பி உருண்டோடிச் சென்றன தேர்கள். கம்சரின் குதிரைகளின் உடலில் அம்புகள் தைத்து குருதி வழிந்தது. அவரது கொழுத்த பெருந்தோளில் ஒரு அம்பு தைத்து நின்றது. வலக்கையால் கடிவாளம் பற்றி இடக்கையால் அவர் விட்ட அம்புகள் பட்டு ரதங்களில் ஓடிய வீரர்கள் உதிர்ந்து விழுந்து துடித்தனர். அவர்கள் மேல் சகடங்கள் ஏறிச் சென்றன பிற ரதங்கள். பின்னர் புழுதியடங்கிய போது உடைந்த ரதங்களும் துடிக்கும் குதிரைகளும் மட்டுமே அங்கே எஞ்சியிருந்தன. உத்தரமதுராபுரியில் இருந்து யமுனைக் கரையோரமாகவே சென்றனர் வசுதேவரும் கம்சரும். படையரண்களை உடைத்து சோலைகளைக் கடந்து மதுராபுரியின் புறநகர் சோலையை அடைந்து செம்மண் படிந்த சிறுசாலையில் ஏறிச் சென்றபோது அங்கு நிகழ்ந்ததென்று ஒரு கதை சொல்லப்படுகிறது. இளையோரே, எல்லையாளும் ஏகநம்ஷையின் சிற்றாலயத்தில் விரியாட்டெழுந்து கைவிரித்து கனன்றாடி வெளியே ஓடிவந்த முதுமகள் ஒருத்தி கம்சரை நோக்கி கைசுட்டி, குலமுறை அறியா குருடா! உன் மண்ணாள வேண்டியவன் மருகன் அல்லவா? உன் தங்கை வயிற்றில் பிறப்போன் எட்டாமவன். உன் உயிர் குடித்து தலைமுறை பழிதீர்ப்பான் என்று மழியா பெரும்புகழ் பெறுவான் என்று கூவிச் சுழன்று ஆடி தளர்ந்து விழுந்தாள். தேர்தட்டில் அமர்ந்திருந்த கம்சதேவர் அவ்வெறி விழிகளை அருகே கண்டு அஞ்சி சொல்லற்றார். ரதம் அரண்மனைக்குச் சென்றதுமே நிமித்திகரை அழைத்து அதன் நெறியும் பொருளும் என்ன என்று கேட்டார். அரசே, நீங்கள் யாதவ பெண்ணுக்குப் பிறந்தவர் அல்ல, பசுக்குலத்தின் அரசுரிமை பெண் வழியே செல்வதென்றறிக. குங்குரரின் கோலுக்குரியவள் தேவகரின் மகளே. அவள் மணிவயிற்றுதிக்கும் மைந்தனுக்குரியதே மதுராபுரியின் பட்டம் என்றார் நிமித்திகர். அதன் பின்னர் தேவகியையும் வசுதேவரையும் எவரும் பார்த்ததில்லை என்றார் முதியாதவராகிய மகிபானு. அவர்கள் மதுராபுரியின் சிறையிருளில் வாழ்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். தேவகி 8 மைந்தரை பெற்று எட்டையும் தன் கையால் கொன்ற பின்னரே அவளை கம்சர் விடுவிப்பார் என்கிறார்கள் மதுராபுரிக்கு நெய் கொண்டு செல்லும் ஆயர்கள். 7 மைந்தர்களை கொன்றுவிட்டார் என்றும் 8வது மைந்தன் கருவில் இருக்கிறான் என்றும் சந்தைக்கு வந்த மதுராபுரி வணிகன் சொன்னதை நானே கேட்டேன். இலைநுனிகளில் இருந்து பனி சொட்டத் தொடங்கியது.
கன்றுமணிகளின் தாளத்துடன் அவ்வொலி இணைந்து கொண்டது. பெருமூச்சு விட்டு அசைந்தமர்ந்த மகிபானு மண்ணில் மாளா பெருந்துயரம் என்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இளையோரே. ஆனால் அன்னையரின் விழிநீருக்கு அவையேதும் இணையில்லை. மன்னவர் ஆள்வதும் அறங்கள் திகழ்வதும் தெய்வங்கள் எழுவதும் அன்னை விழிநீரின் ஈரத்தில் வேரூன்றியே என்ற பின் திரும்பி கோயில் நோக்கி கைகூப்பி, தாயே, தாங்குபவளே, நீ முனியாதவரை இங்கு வாழும் எளிய மானுடம் என்று சொல்லி கையூன்றி எழுந்தார். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.